வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சக்ஸஸ் ஸ்கில்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் மிக முக்கியமான சக்ஸஸ் ஸ்கில் PERSEVERANCE, விடாமுயற்சி. இந்த தலைப்பில் நம்மோடு உரையாட இருப்பவர் திருநயன். வணக்கம். பார்க்கக்கூடிய இந்த டாபிக் வெரி இம்பார்ட்டன்ட். பொதுவாக மாணவர்களும் சரி, இளைஞர்களும் சரி, பெரியவர்களும் கூட சில முயற்சிகள் எடுக்கும்போது, சில செட்பேக் வரும்போது சோர்ந்து உட்கார்ந்துடுறாங்க. அதில் வந்து ஒரு தொடர் முயற்சி, விடாமுயற்சி இருக்கிறது இல்லை. இது உங்கள் வாழ்க்கை அனுபவத்தில் இருக்கா, உங்கள் நண்பர்களுடைய வாழ்க்கை அனுபவத்தில் இருக்கா?
ஸ்டூடெண்ட்ஸ் முக்கியமாக விடாமுயற்சி பண்ணாமல் விடுறது பார்த்தீங்கன்னா டீமோட்டிவேஷன் பண்ணுற ஒரு இது. இப்பெல்லாம் சொல்லுவாங்க இந்தியாவை தவிர மற்ற நாடெல்லாம் வந்து டெவலப்டு ஆயிடுச்சு அப்படின்னு. ஏன்னா அங்கே இருக்கிற கிட்ஸ் என்ன பண்ணணும்னு நினச்சாலுமே அவங்கள டீமோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பையன் உனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒரு கேம் ஆடுறேன் அப்படின்னு சொன்னாலும், ஆன்லைன் கேம்ஸ் மொபைல் கேம்ஸ் ஆடுறேன்னு சொன்னாலுமே சிரிக்கிற ஊர் தான் இது அதை பற்றி. ஆனால் இதே ஃபாரினில் சொன்னால் அவனை அதை மோட்டிவேட் பண்ணி ஒரு கேம் டெவலப்பர் ஆக்கலாம், இல்லை ஒரு யூடியூபர் ஆக்கலாம். அதாவது மற்றவங்க சொல்கிறத கேட்காம இருந்தாலே பசங்க டிமோட்டிவேட் ஆகாமல் விடாமுயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
கரெக்டாக சொன்னீங்க. அதாவது நெகட்டிவான டாக்ஸ், டிஸ்கரேஜ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் வந்து நம்ம சமூகத்தில் அது இயல்பாக இருக்குது.
ம்
சின்ன வயதுலேருந்தே ஒரு குழந்தைய வந்து கரிச்சு கொட்டுறது, தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி அவனை டிமோட்டிவேட் பண்ணுறது ஒரு இயல்பாக இருக்குது. மேலை நாடுகளில் அது கம்பேரிட்டிவாக குறைவு, ஆனாலும் கூட அங்கேயும் சில இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு எக்ஸாம்பிள் தான் ஜேகே ரவுலிங். ஜேகே ரவுலிங் யார்? ஜேகே ரவுலிங் ஹாரி பாட்டர் என்ற பிரபல நாவலை, தொடர் நாவலை எழுதிய ஒரு மிக பிரபலமான எழுத்தாளர்.
ஆ
மட்டும் இல்லை, அவங்க வந்து ஒரு ரைட்டராக இருந்து ஒரு பில்லியனரான முதல் பர்சன். ஒரு எழுத்தாளர் பில்லியனுக்கு மேலே ஏர்ன் பண்ண முடியும். பில்லியன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய். ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே எழுத்தின் மூலம் சம்பாதிச்ச முதல் நபர், முதல் பெண்மணி ஜேகே ரவுலிங். சரியா? ஜேகே ரவுலிங்கோட வாழ்க்கை வந்து பெர்சிவரன்ஸுக்கு ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு. அவங்க வந்து ஒரு இங்கிலாந்து நாட்டில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவங்க. ஒரு கஷ்டப்பட்டு ஸ்கூல் படிப்பு முடித்து அடுத்து காலேஜ் டேஸ் பிளான் பண்ணும்போது அவங்க அப்ளை பண்ணது ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி. ஆக்ஸ்போர்டு போய் சேர போகிறேன்னு சொல்கிறது எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் சொல்லியாச்சு. அவங்க டவுனில் தெரிஞ்ச எல்லாருக்குமே ஆக்ஸ்ஃபோர்ட் போகிறாங்கன்ற பேச்சு வந்துருச்சு. பட் ஆக்ஸ்ஃபோர்டு வந்து இவங்களுடைய அப்ளிகேஷனை நிராகரிச்சிருச்சு. ஒரு ஃபஸ்ட்டு மேஜர் ஃபெயிலியர், மிகப்பெரிய அவமானம். கொஞ்ச நாள் வீட்டை விட்டே வெளில வரலங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு முதல் தோல்வி. ஆனால் மனம் தளரல. ஆக்ஸ்ஃபோர்டு கிடைக்கலன்னா இன்னொரு யூனிவர்சிட்டியில் சேர்ந்துக்கலாம்னு சொல்லி இன்னொரு யூனிவர்சிட்டி போகிறாங்க. அப்போ நீங்கள் சொன்ன அதே இஷ்யூ அவங்களுக்கு வருது. அவங்க வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கணும்னு சொல்கிறாங்க, நினைக்கிறாங்க, விரும்புகிறாங்க. பட் பேரண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தா வேலை கிடைக்காது, சரியா, நீ ஃப்ரெஞ்ச் படித்தேன்னா அட்லீஸ்ட் ஒரு கிளரிக்கல் ஜாபாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி படிக்க வைக்கிறாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் படிக்கிறாங்க. நீங்கள் படித்து முடித்து என்ன அதுக்கப்புறம் வேலை போகிறதுல பல தோல்விகள், பல பிரச்சனைகள் இப்படி ஓடுது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் என்ற ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு போகிறாங்க. ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல்ங்கிறது ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன். உலக அளவில் பல்வேறு நாடுகளில் கொடுமைக்கு உள்ளாக்கப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நிவாரணம் தரக்கூடிய ஒரு அமைப்பு. அங்கே வந்து பெரிய கொடுங்கோல் ஆட்சி நடக்கிற நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அங்கே ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் கடிதம் எழுதுவாங்க. அதில் என்னெல்லாம் முடியுமோ இவங்க வந்து உத உதவிகள் செய்வாங்க, டோனர்ஸ் வச்சுட்டு. இதுதான் அந்த அமைப்போட இயல்பு. அதில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறாங்க. அது ஒரு வகையில் இவங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸ்போஷர் கொடுக்குது. இவ்வளோ கொடூரங்கள் நடக்குது உலகத்தில், மனிதர்கள் மனிதர்களையே கொடுமைப்படுத்துகிறாங்க. ஆனாலும் வெளிநாடுகள் நல்ல மனிதர்கள் அவங்களுக்கு உதவுறாங்க, அவங்களுடைய ஏர்னிங்ஸ்லேருந்து கணிசமான தொகை கொடுத்து உதவுறாங்க. இதெல்லாம் பார்க்குறாங்க. அந்த கேஸ் ஹிஸ்ட்ரிஸ் எல்லாம் அவங்களுக்கு மனசுக்குள்ளே நிறைய ஓடும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு நாள் மான்செஸ்டர்லேருந்து லண்டன் போகிறது ஸ்டேஷனுக்கு போகிறாங்க, ட்ரெயின் ஏறது. இப்போ ட்ரெயின் லேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃப்ளாஷ், இந்த ஹாரி பாட்டர் ஸ்டோரி அப்படியே ஒரு சினிமா மாதிரி அவங்க மைண்டில் உருவாகுது. நான் உடனே ஹிண்ட்ஸ் போட ஆரம்பிச்சிடறாங்க, அதுக்கான எழுத்து வேலையை தொடங்குறாங்க. பட் பர்சனல் லைஃப்பில் நிறைய ஃபெயிலியர்ஸ். அவங்க மேரேஜ் பண்ணிட்ட பர்சன் வந்து ஒரு ட்ரங்கட் ஆகிட்டார். ஏன்னா அந்த குழந்தைய எடுத்துகிட்டு இவங்க தனியாக போகிறாங்க. வாழ்க்கையே ரொம்ப டஃப்பு. கொஞ்ச நாள் வேலையும் கிடைக்கல. அந்த மேலை நாடுகள்லாம் அனாதைகளுக்கு சில உதவி செய்வாங்க, அந்த பணத்தில் வாழ்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, லண்டன்கிறது ஒரு குளிர் நகரம், குளிரை சரி பண்ணிக்கிறதுக்கான ஹீட்டர் கூட வச்சுக்க முடியாத ஒரு வீட்டில், எலிகள் சூழ்ந்த ஒரு வீட்டில் கஷ்டப்பட்டு வாழ்ந்துருக்கிறாங்க. குழந்தைய வச்சுட்டு அவ்வளோ சிரமங்கள். ஆனாலும் தனக்கு தோன்றிய இந்த ஹாரி பாட்டர் ஸ்டோரியை கட கட கடன்னு நாவலாக எழுதுறாங்க. நாவலாக எழுதிட்டு ஒரு அற்புதமான படைப்பு. ஆனால் அதை எடுத்துகிட்டு ஒவ்வொரு பப்ளிஷராக பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு பப்ளிஷர் பார்த்த உடனே, ஏமா உனக்கெல்லாம் இந்த வேலை, இதெல்லாம் எங்கேயும் விற்காத, கிளம்பி போட்டுறாரு. ரெண்டாவது பப்ளிஷர் அதே மாதிரி ரிஜெக்டட், மூணாவது ரிஜெக்டட், பத்தாவது ரிஜெக்டட், பதினொன்றாவது ஒரு பப்ளிஷர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க.
அவர் வீட்டில் கொண்டு அந்த புக்கை வச்சுருக்கிறார். தற்செயலாக அவருடைய குழந்தை எடுத்து அந்த புக்கை படிச்சிருக்கு. அது ரொம்ப ஆர்வமாக அதை படிக்கிறத பார்த்த உடனே சரி இதில் ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். அதனால் சரி கூட்டு நான் பப்ளிஷ் பண்ணுறேம்மா, பட் இதில் பெரிய வருமானம்லாம் வராது, அதனால் நீ டீச்சர் வேலைக்கே ஏதோ ஒரு வேலைக்கு போய்க்கோ, இது வந்து சைடில் ஒரு இன்கம் நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறாரு. பரவாயில்லன்னு சொல்லி அவங்க கிளம்புறாங்க. பட் ஒரு அவரே என்ன பண்ணிடுறாரு, இது பெரிய வருமானம் வராது, அதனால் கொஞ்சம் தொகை மட்டும் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், வரக்கூடிய வருமானம் உனக்கு ஒரு ஷேர் தந்துறேன்னு சொல்லியிருக்கேன். இவரும் இவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. பட் எதிர்பாராத ஹிட்டு, என்ன மிகப்பெரிய விற்பனை, எழுபது நாடுகளுக்கு மேலே பல பதிப்புகள், பல கோடி பிரதிகள், எனக்கு தெரிந்து ஒரு நாற்பது கோடி பிரதிகளுக்கு மேலே பிரிண்ட் ஆகிருக்கு. அவங்க வந்து இன்றைக்கு வந்து ஃபஸ்ட்டு பில்லியனர் ரைட்டர் ஆகியிருக்கிறாங்க. தோல்விகள், கடுமையான அவமானங்கள், பல சிக்கல்கள் தாண்டி விடாமுயற்சியோட ஒரு பப்ளிஷரோட சோர்ந்து போகாமல் ரெண்டாவது பப்ளிஷர், மூணாவது பப்ளிஷர், பத்தாவது பப்ளிஷர், பதினொன்றாவது பப்ளிஷர்னு போய் வெற்றி கண்டு இத்தனை தோல்வியை தாண்டி ஜெயித்தாங்க. பட் அவங்க வந்து ஒரு பல்வேறு பல்கலைக்கழகங்களில் போய் பேசும்போது தன்னுடைய ஸ்டோரி சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் முழுக்க சக்ஸஸ் ஸ்டோரிஸ் பற்றி நிறைய பேசுகிறாங்க, பட் இனி பேச வேண்டியது ஃபெயிலியர் ஸ்டோரிஸ். ஃபெயிலியர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணி ஜெயிக்க முடியும், ஒரு தொடர் முயற்சி விடாமுயற்சியில் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது. அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள். என்னை விட அதிகமான தோல்விகளை யாரும் ஜெயிச்சிருக்க முடியாங்கிற அளவுக்கு சேலஞ்சாக சொல்கிறேன். அவ்வளோ தோல்விகளையும் எதிர்கொண்டு விடாமுயற்சி என்ற ஒரே பண்பினால் தோல்வியை வெற்றியாக மாற்றிருக்கிறார். ஸோ அந்த பண்பு நம்ம மாணவர்களுக்கு வரணும். நீங்கள் சொன்ன மாதிரி பல தடைகள் இருந்தால் கூட, நம்ம சொசைட்டியோட தடைகள் இருந்தால் கூட, மாணவர்கள் இந்த PERSEVERANCE, விடாமுயற்சி என்ற ஒரே ஒரு பண்பை இது போன்ற ரோல் மாடல்ஸ்லேருந்து கற்றுக்கிட்டா எத்தனை தடைகள் வந்தாலும் பல வீக்னஸ் இருந்தாலும் எல்லாத்தையும் உடைச்சி ஜெயிக்க முடியும். ஸோ இந்த பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறி உங்களுக்கும் மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறோம். வணக்கம், நன்றி.